ஓம் கம் கணபதையை நமக. ராகு கேது கிரகங்களின் பாதிப்பு இருப்பவர்கள் இந்த ராகு கேது கிரகங்களின் மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை பாராயணம் செய்திட உங்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறையும். நீங்கள் விநாயக பெருமானை வணங்கி அவருக்கு சிறிது அருகம்புல்லோ அல்லது கற்பூரவள்ளி இலைகளை கொண்டு விநாயகருக்கு அர்ச்சனை செய்திட உங்களுக்கு ராகு கேது பாதிப்புகள் குறையும். அனைவரும் நலமுடன் வாழ்க. அர்த்தகாயம் மகாவீர்யம் சந்திராதித்ய விமர்தனம் ஸிம்ஹிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். பலாச புஷ்ப சங்காசம் தாரகாகிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம்.